சப்போர்ட் இன்பிசி உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறது நாம இன்னைக்கு பார்க்க போறது திருக்குறள் அதிகாரம் பதினாறு பொறையுடைமை அப்படிங்கற அதிகாரத்துல இருக்கக்கூடிய திருக்குறளுக்கான விளக்கம் என்ன அதனுடைய அறிஞர் பொருள் என்ன அதனுடைய இலக்கண குறிப்பு பிளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் பிளஸ் வேற எந்த மாதிரி எல்லாம் இந்த திருக்குறளை வச்சு கேள்விகள் கேட்கப்படும் அப்படிங்கறது தொடர்பான ஒரு வரி வினாக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இதை ஃபுல்லாவே டோட்டலா பார்க்க போறோம் இதுக்கு முன்னாடி ஒழுக்கமுடைமை அப்படிங்கிற குரலுக்கான விளக்கம் அப்புறம் இதே போல வரி வினா விடைகள் குறிப்பு அப்புறமேட்ட அணி உட்பட எல்லாமே நம்ம தொகுத்து போட்டிருக்கோம் அதே போலதான் குறையுடைமைக்கு நம்ம போட போறோம் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க பாத்துட்டு வந்து இந்த வீடியோ பாருங்க ஏன்னா திருக்குறள் தொடர்பான கேள்விகள் எப்படி கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு இது வந்து பார்க்கும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் இந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு படிக்க இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் ஓகே வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம் பொறையுடைமை பொறையுடைமை என்ற சொல்லின் பொருள் பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல் அந்த திருக்குறளுடைய விளக்கம் என்ன அப்படிங்கறது வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் அந்த வீடியோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல பிளேலிஸ்ட்ல கொடுத்துட்றேன் அந்த பொறையுடைமை அதிகாரம் இருபது அதிகாரம் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கும் அதை போய் பாருங்க அதை பார்த்துட்டு வந்து நீங்க இந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இதனுடைய பொருளும் கேள்வியும் புரியும் சரிங்களா அடுத்து பொறை ஃபஸ்ட் கொஸ்டின் பொறையுடைமை என்ற சொல்லின் பொருள் பிறர் செய்யக்கூடிய துன்பங்களை பொறுத்துக்கிறது பொறையுடைமை என்ற சொல்லின் பொருள் வீரர் செய்யக்கூடிய துன்பங்களை பொறுத்தல் தன்னை தோண்டுபவரையும் தாங்கிக் கொள்ளும் போல இழிவுபடுத்துவோரையும் பொறுத்து கொள்ள வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார் அதாவது தன்னை தோண்டுபவரை தாங்கும் நிலம் போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு இதை இதுக்கான விடை அடுத்து தேர்ட் கொஸ்டின் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அந்த விடுபட்ட சீர் தான் இது இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு திருக்குறள் வந்து ஃபுல்லாவே நீங்க மேல நாலு சீர் என்னென்ன இருக்கு கீழே மூணு சீர் என்ன இருக்கு அப்படிங்கறத தெளிவா மனப்படம் பண்ணிக்கோங்க ஏன்னா நடுல எந்த வேர்டு வேணாலும் எடுத்துட்டு அவங்க குரலை வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின் பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதனை விட சிறந்தது அந்த துன்பத்தை மறந்து விடுதல் பிறர் செய்யக்கூடிய துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல் ரொம்ப சிறந்தது அதை விட சிறப்பு வாய்ந்தது என்னன்னா அந்த துன்பத்தை நம்ம மறந்துடணும் அடுத்து பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இப்படியும் கேள்வி வரும் இப்படியும் வரும் அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் எது வறுமையில் கொடிய வறுமை என்று திருவள்ளுவர் கூறுகிறார் விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கக்கூடிய நிலை அவாய்ட் பண்ணக்கூடிய அந்த தான் வந்து வறுமையிலையும் கொடிய வறுமை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு அடுத்து ஏழு வலிமையில் சிறந்த வலிமை என எதனை வள்ளுவர் கூறுகிறார் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடிய வறுமை வறுமையில கொடு கொடிய வறுமை என்ன அப்படிங்கறதுக்கு இது கொடுத்துருந்தாங்க கொடிய வறுமை என்ன வரவேற்க இயலாம தவிர்க்கிறது இது வந்து அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் தான் சிறந்த வலிமைன்னு சொல்றாரு அடுத்து இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை விடுபட்ட குரல் சீர் வந்து பொறை பொறைதான் இதுல விடுபட்டது அடுத்து ஒன்பது அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும் ஓகேங்களா இதெல்லாம் நீங்க குரல் படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு விளக்கம் தெரியும் பத்தாவது கேள்வி நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் நாம் எதை போற்றி வள்ளுவர் சொல்றாரு அடுத்து பதினோராவது கேள்வி நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி யாரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள் பிறர் செய்யும் தீங்கை பொறுத்துக் கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள் பிறர் செய்யக்கூடிய தீங்கை பொறுத்துக் கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள் பதிமூணாவது கேள்வி யாரை சான்றோர் பொன்போல் மதித்து மனதுள் வைத்துக் கொள்வர் என்று வள்ளுவர் கூறுகிறார் இங்க யார ஒரு பொருட்டா மதிக்க மாட்டாங்க சான்றோர் அப்படிங்கறது மேல இருக்க கேள்வி கீழே இருக்கிற கேள்வி யார பொன் போல மதிச்சு மனதோட மனது மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க சான்றோர் அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்காங்க பிறர் செய்யக்கூடிய தீங்க பொறுத்து கொள்பவர தன்னுடைய பொன் போல மதிச்சு தன்னுடைய மனதிலயே வைத்து கொள்வாங்க ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொருத்தாரை பொன் போர் பொதிந்து விடுபட்ட குரல் இதுதான் பதினாலு ஒருத்தாரை ஒன்றாக வையாரே விடுபட்ட குரலை நிரப்புக பொருத்தாரை பிறர் தனக்கு செய்தாலும் அத்துபத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது என்று திருவள்ளுவர் கூறுகிறார் அதாவது செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் அந்த துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு திருப்பி நம்ம செய்யாதிருத்தல் திருத்தல் தான் நல்லது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் செய்யறாரு நமக்கு தீமை செய்யறவங்களுக்கு நம்ம திருப்பி என்ன பண்ணக்கூடாது தீமை செய்யக்கூடாது அதாவது அறத்துக்கு மாறா செய்யக்கூடாது அப்படிங்கறத சொல்லிருக்காங்க அடுத்து பதினாறு நல்ல தற்பிரர் செய்யணும் நூன் வந்து செய்யாமை நன்று அற நல்ல செய்யாமை நன்று மேல குடுத்திருக்கிற அந்த விளக்கத்திற்கான குரல் தான் இது பிறநல்ல தற்பிற செய்யணும் நூணுந்து செய்யாமை நன்று என்ன நூணுந்து அரண் இல்லாதத அரனுக்கு மாறா செய்யாம இருக்கிறது நல்லது அடுத்து பதினேழு உண்ணாத நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் விடுபட்ட சீர் இன்னாச்சொல் பட்டற்ற துறவியரினும் மேலானவர் யார் என்கிறார் வள்ளுவர் வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்துக் கொள்பவர்தான் துறவியரை விட மேலானவங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட மேலானவர் யார் என்கிறார் வள்ளுவர் மேல சொன்னதான் தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவர் தான் இந்த உண்ணா நோன்பிருந்து இருக்கக்கூடிய அந் அந்த உண்ணா நோன்பு இருக்கக்கூடிய பற்று இருக்கக்கூடிய அந்த யோகிகளை விட தீய சொற்களை பொறுத்துக் கொள்பவர் தான் அப்படிங்கறத இருபதாவது கேள்வி மிகுதியான் மிக்கவை வென்று விடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் வென்று விடல் கோடிட்ட இடத்துல இருக்க டேஸ் தகுதியான் ஓகேங்களா மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் டேஸ் விடல் தகுதியான் வென்று விடல் அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் வெற்றி கொள்ளல் வேண்டும் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் தீமை செய்தாரையும் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார் துறந்தாரின் தூய்மை உடைய இறந்தார் வாய் டேஸ் நூற்கிருபவர் இன்னாச்சொல் நோக்கிபவர் அடுத்து இந்த குரல் இந்த அதிகாரத்துல இருக்கக்கூடிய திருக்குறளுக்கான அறிஞ்சொற் பொருள் அகழ்வாரை அப்படின்னா என்ன அகழ்வாரை தாங்கும் நிலம் போல படிச்சோம் அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை இகழ்வார் இழிவுபடுத்துவோர் அகழ்வாரை தோண்டுபவரை இகழ்வார் இக இழிவுபடுத்துவோர் தலை சிறந்த பண்பு பொருத்தல் பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை பிறர் செய்த துன்பத்தை இன்மை வறுமை இன்மைனா இல்லாம இருக்கிறதுக்கு பேர் தான் வறுமை அகழ்வாரை தோண்டுபவரை இகழ்வார் இழிவுபடுத்துவோர் தலை சிறந்த பண்பு ஞாபகம் வச்சுக்கோங்க பொறுத்தல் பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை பிறர் செய்த துன்பத்தை இன்மை வறுமை ஓரால் தவிர்க்கிறாங்க ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க ஓராளை தவிர்க்கிறாங்க ஓரளால் தவிர்த்தல் மடவார் அறிவற்றார் நிறைய சால்பு நிறைய சால்வை போடுங்க ஒருத்தாரை தண்டித்தாரே ஒ ஒரு தாரை தண்டித்தவரை ரை ரைன்னு வரும் அது ரைமிங்ல மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஒரு தாரை தண்டித்தவரை ஒருத்தரைதான் தண்டித்தவரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஒன்றாக ஒரு பொருட்டா க க ஒன்றாக ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பர் மனதில் வைத்துக் கொள்ப மனசுக்குள்ள பொதிஞ்சு வச்சிருப்பாங்க பொன்றும் துணையும் பொன்றும் உலகம் துணை வந்து உள்ளவரை துணையும் உலகம் உள்ளவரை திறன் அல்ல செய்ய தகாத திறன் இல்லாதவங்க செய்ய தகாத செயல்களை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் துன்பத்துக்கு வருந்தி நோன் வந்து நோயினாவே துன்பதான் நொந்து போறாங்க வருந்துறாங்க அப்ப நோன் வந்து துன்பத்துக்கு வருந்தி மிகுதியான் மனசெருக்கால் மிகுதியான மனசுறுக்கு இருக்கு மிகுதியான் மனசெருக்குன்னா மிகுதியான் செருக்குன்னா பகை சொல்லுவோம் அப்ப மிகுதியான பகை இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க தகுதியான் பொறுமையால் ஒரு சில வார்த்தை திரும்ப சொல்றது வந்து ஷார்ட்கட் மாதிரி அது ரைமிங்ல நீங்க சொல்லும் போது அந்த வேர்டு வந்து திரும்ப திரும்ப சொல்லும் போது உங்களுக்கு மறக்காது தகுதியான் பொறுமை தகுதி இரு பொறுமை இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே தகுதி இருக்கும் அப்போ பொறுமையால் தகுதியான் தகுதியான் அப்படின்னா பொறுமை பொறுமையால் தகுதி இருக்கிறவங்க பொறுமை இருக்கிறவங்களுக்கு தான் தகுதி இருக்கும் துறந்தார் அப்படின்னா இறந்துட்டாங்க பற்றினை விட்டவர் சரிங்க துறந்தார் அப்படின்னா பற்ற விட்டவங்க அது இறந்தவர் கிடையாது கீழே தான் இறந்தார்னா வரம்பு கடந்தவர் பற்றினை விட்டவர் இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர் இன்னா அப்படின்னா தீய நோக்கிருப்பவர் பொறுப்பவர் நோக்கி நோக்கி பாக்கறாங்க பொறுத்து பொறுத்து பாக்குறாங்க நோக்கிருப்பவர் பொறுப்பவர் நோற்பார் அப்படின்னா கிர்பவர் அப்படிங்கறது பொறுப்பவர் பவர் பவர்னு வருது நோர் கிர்பவர் கிர்பவர் அதே மாதிரி பொறுப்பவர் நோர் பார் பார் அப்படிங்கறது நோன்பு மேற்கொள்றாங்க அதாவது இந்த விரதம் இருப்பாங்க தெரியுங்களா இந்த முஸ்லிம்கள்ல சொல்லுவாங்க நோன்பு இருக்கும் அப்படின்னு அதான் நோர் பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல் தீய சொல் இன்னானாவே தீயதான் இல்ல எக்ஸ்ட்ரா இன்னா சொல்னு கொடுத்துருக்காங்க அப்ப தீய சொல் அடுத்தது குரல்ல இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு பொருத்தல் பொருத்தல் தொழிற்பெயர்ல வரும் அகழ்வார் இகழ்வார் அப்படின்னா வினையாளனையும் பெயர் தல் தொழிற்பெயர் நன்று நன்றுங்கிறது ஒரு குறிப்பால உணர்த்தப்படுது ஒரு பண்பை நன்று அப்படின்னா குறிப்பு வினைமுற்று தல் தொழிற்பெயர் அகழ்வார் இகழ்வார் வினையாளனையும் பெயர் மறு மறத்தல் பொருத்தல் தொழிற்பெயர் அது வந்து நீங்க பேப்பர் சாரி பேரா படிச்சுக்கோங்க பொருத்தல் மரத்தல் தொழிற்பெயர் நல்ல குறிப்பு சொல்றாங்க வினைமுற்று நற்குறிப்பு நன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று விருந்து அப்படிங்கிறது ஒரு பண்பு பண்பாகு பெயர் ஓராள் தொழிற்பெயர் ஆள் வரும் தல் ஆள் அதெல்லாம் பொறை தொழிற்பயர் ஐ வருது ரை ஐ ஓகேங்களா நீங்காமை எதிர்மறை தொழிற்பெயர் நீங்காமை அப்படிங்கிறது வந்து எதிர்மறை தொழிற்பெயர் வெறும் ஐ வந்திருக்கு பொறை அது வந்தாலும் மை அதுவும் பாத்தீங்கன்னா நீங்காமை அப்புறமேட்டு பொறை தொழிற்பெயர் தான் ஆனா நீங்காமை அப்படிங்கிறது எதிர்மறையான ஒரு வார்த்தைங்கிறதுனால எதிர்மறை தொழிற்பெயர் போற்றி ஈ வந்திருக்கு போற்றி எச்சம் ஈ வந்ததுன்னா நம்ம முன்னாடி பார்த்தோம் ஆர் தார் வினையாளனும் பெயர் நோக்கிருபவர் அப்புறமேட்டு என்ன பார்த்தோம் அகழ்வார் இகழ்வார் வினையாளனையும் பெயர் ஒரு தார் அதுவும் வினையாளனையும் பெயர் இங்க எப்படி போற்றி ஈ வந்து நமக்கு வினையச்சம் வந்துச்சோ அதே மாதிரி தூ ஊவும் வினையச்சம்தான் வரும் இத்து குட்டல் ஊ து இரு குட்டல் ஈ ரி ஈ ஊ வந்துச்சுன்னா நமக்கு என்ன வரும் வினையச்சம் வரும் ஒரு தார் வினையாளனையும் பெயர் பொறுத்தார் வினையாளனையும் பெயர் தற்பிரல் நம்ம வந்து முன்னாடி வந்து பார்த்தோம் இது வந்து என்ன பார்த்தோம் இதெல்லாம் சும்மா நீங்க பாருங்க நன்று குறிப்பு வினைமுற்று வித்தியாசமா இருக்கிறது தற்பிரர் அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகை செய்யினும் இழிவு சிறப்பு அரண் அரண் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஈற்றுப்போலி ஈற்று எழுது பொருள் அறம் அப்படிங்கறத வந்து இம்முல இன் வந்திருக்கு அப்ப இது ஈற்றுப்போலி ஓகேங்களா அடுத்து திறன் அதுவும் ஈற்றுப்போலி அரண் எல்லாம் செய்தாரை இதுவும் பாத்தீங்கன்னா நமக்கு உடனே ஐ வந்திருக்கு அதனால இது வந்து பெயர்னு சொல்றாதீங்க செய்தாரை இது வினையாளனையும் பெயர் அல் அல்யுற்று விடல் அல் வந்திருக்கு அது அல்யுற்று வியங்கோல் வினைமுற்று இறந்தார் துறந்தார் வினையாளனையும் பெயர் இதெல்லாம் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நீங்க படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியா வந்துடும் துறந்தார் வினையாளனின் பெயர் நோக்கிருப்பவர் அதுவும் வினையாளனையும் பெயர் கின்னா சொல் ஈருகட்டை எதிர்மறை பெயரச்சம் தூ வந்திருக்கு அப்ப நமக்கு இது வந்து வினையச்சம் அடுத்து குரல்ல இருக்கக்கூடிய அணி தொடர்பான வினாக்கள் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை என்ற குரலில் பயின்று வரக்கூடிய அணி அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உவமை இந்த அகழ்வாரை தாங்கும் நிலம் போல உவமை அணி தான் சொல்லிருக்காங்க இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க எதுவுமே இல்ல அப்படிங்கற மாதிரி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த இன்மை இன்மை இல்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி இல்ல ஓமையா சொல்றாங்க என்கிட்ட இல்லப்பா எதுவுமே இல்ல சாப்பாடு இல்லன்னு சொல்ல எதுவுமே இல்லன்னு பொழுதுபடியா சொல்றாங்க எடுத்து காட்டுறாங்க ஓமையா அப்ப இது எடுத்து எடுத்துக்காட்டு ஓமையானி அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் வந்து ஒரு ஆஹ் சொல்ற விஷயம் பிக்கு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க அதாவது ஒரு ஷார்ட் கட் மாதிரி வச்சு முந்தைய ஆண்டு வினாக்கள் பொருத்தல் இறப்பினை என்றும் இந்த குரல்ல வாழ்க்கையில பிறர் செய்யக்கூடிய தவறுகளை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா பிறர் தவறுகளை நம்ம என்ன பண்ணணும் பொறுக்கணும் அதே சமயம் மறக்கணும் அப்ப இது ரெண்டுமே நமக்கு என்னதான் சரிதான் ஓகேங்களா அப்போ இந்த பொறையுடைய மேல பாத்தீங்கன்னா இதுதான் ப்ரீவியஸ் கொஸ்டின் இதோட இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முடியுது இது ஃபுல்லா உங்களுக்கு கவர் ஆயிடுச்சு ஓகேங்களா இன்னுமே இதுல உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா எதுகை மோனை மட்டும்தான் கொடுக்க வேண்டியதா இருக்கும் எதுகை மோனை வந்து நம்ம நார்மலா படிக்கும் போது உங்களுக்கு அதை பத்தி நல்லாவே உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிடும் ஏன்னா தனியா நம்ம வந்து அந்த மேற்கதுவாய் கீழ்கதுவாய் அதனுடைய எதுகை மோனை அதெல்லாம் நம்ம தனியா ஒரு வீடியோ போடலாம் நைன்த் ஓல்டு புக்ல இருக்கும் மத்தபடி இந்த பொறையுடையம்ல ஆவே இது கவர் ஆயிடுச்சு ஓகேங்களா இதே போல உங்களுக்கு என்ன டாபிக்ல எந்த மாதிரி கொஸ்டின் ஆன்சர் வீடியோ வேணும் அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க தேங்க்யூ